ஸ்டாலின் வந்து அறிக்கை விட்டிருக்கார். இந்த குற்றவாளின்னு அறிவித்த உடனே எங்களுக்கு கிடைத்த வெற்றிங்கிறார். 5 மாதத்தில் வழக்கை முடித்து விட்டோம் சொல்றார். அப்படின்னா எங்கள் ஆட்சியில் பெண்கள் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது. பெண்கள் பாதுகாப்பு உறுதி செஞ்சுருக்கான். பெண்கள் அந்த பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணினவனே இவர் கட்சிக்காரன், இவரை கட்சி அனுதாபி. திமுக கூட்டத்தில் எல்லாம் பைக் எடுத்துகிட்டு போகிறான், கார் எடுத்துகிட்டு போகிறான். இவர் சொல்கிறாரு, பெண்கள் ஆட்சியில் பெண்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டு விட்டது. எங்கே உறுதி செஞ்சாங்க? பெருமையாக பேசுகிறார். அந்த அம்மா சீனமங்கை, அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க? கனிமொழி 150 நாட்களில் தீர்ப்பை வாங்கி விட்டோம். பெருசாக பேசுகிறாங்க. பேசிட்டு என்ன சொல்கிறாங்க? சிபிஐ எல்லாம் வழக்கு நடத்தினா பல ஆண்டுகள் ஆகும். அவங்க 2Gயை சொல்கிறாங்க. 2G பல ஆண்டு ஆச்சு இல்லை, அந்த அனுபவத்தில் சிபிஐ வழக்கு நடத்தினால் பல ஆண்டுகள் ஆகும். அதை